முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1660. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 15.04.2024 திங்கட்கிழமை. வள்ளலே ஆறுமுக அரங்கனே வழிகாட்டி உலகுக்கு தர்மபலம் வல்லமைப்பட வழிகாட்டி அருளுகின்ற அருளுகின்ற அரங்கனே ஆறுமுக ஞானியே ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் நாட்டிடுவேன் ஞான அறிவுரையாசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் நாள் 15.04.2024 திங்கட்கிழமை. ஆற்றல் பட அரங்கன் வழி கலியுக மக்கள் ஆன்மீக ஞான மேல்நிலை தேறி மாற்றம் தன்னை உலகுக்கு தருவது உறுதி. மண்ணுலகில் மகான் அரங்கன் உண்மை நெறியே உலகை காக்கக்கூடும். மாற்றம் கருதி உலகோர் ஏங்கி நிற்க இந்த காலத்தில் ஆற்றல் பட அரங்கன் ஞானப்படை ஆன்மீக ஞான அரசியல் களம் கண்டு அகிலத்தை மாற்றுவது உறுதி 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 தந்து அரங்கனோடு யான் இருக்கின்றேன். உலகத்தில் ஆன்மீக ஞான களம் கண்டுவர விரும்பும் மக்களெல்லாம் ஓங்கார குடில் நோக்கி வந்து அரங்கன் வழி சரணடைந்து நன்மை கருதி உலகோர் தீட்சை ஏற்று அரங்கன் தர்மத்தை வழிமொழிந்து ஏற்று ஏற்றுமே ஓங்கார ஞான வழியில் ஒன்றிணைந்து உலக சேமத்தில் கலந்தால் போதும். ஆற்றல் பட உலகுக்கு மாற்றம் அரங்கன் வழிகாட்டலில் இனிதே நடந்தேறும். அரங்கன் ஞானப்படைகள் வழி உலகத்தில் ஞான ஆட்சி பெருமைப்பட உருவாக்கி சுப்பிரமணியர் யானும் பேருலகமே ஞான லோகமாக அருள் புரிவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.